பச்சோந்தி இருக்குல்ல, பச்சோந்தி, இந்த பச்சோந்தி கூட நிறம் மாறுறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கும். ஆனால் நம்ம பார்வதி அடுத்த செகண்டில் அப்படி நிறம் மாறுவாங்க. அந்த மாதிரி தான் பார்வதி வந்ததுலேருந்து அவங்களுக்கு நம்ம சரி போல்டாக கேம் ஆடுறாங்க சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலுமே கூட அவங்க பண்ணுறத டபுள் கேமு, இந்த மாற்றி பேசுகிறது, அடுத்த செகண்டில் மாறுறது, ஒருத்தவங்கள்ட்ட நல்லா பேசிட்டு அடுத்த செகண்டில் போயிட்டு அப்படியே மாற்றி பேசுறது, இந்த மாதிரி கேவலமான குணங்களால் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. சப்போர்ட் பண்ணுறதே மனசு வர மாட்டேங்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனை ஒன்றுங்க, லைவில் நான் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு தான் பேசுகிறேன். ப்ரோமோ 2 வந்துருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றி தான் சொல்கிறேன். இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா காலையிலேருந்தே ஓடிக்கிட்டு இருக்கு. ப்ரோமோ 1 இருக்குது பார்த்தீங்களா, அதோட கண்டினியூட்டி தான் ப்ரோமோ 2. எப்படா அந்த கண்டினியூட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கன்னா, ப்ரோமோ 1ல் வந்து வாட்டர்மெலன் போய் நடிக்க போயிருப்பார், சட்டையெல்லாம் கழட்டி போட்டு எல்லாரும் இருக்கும்பொழுது ஒரு மாதிரி வந்து ஆக்வர்டாக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பார். அது அங்கே இருக்கும்பொழுதே வந்து எல்லாருமே கேட்டாங்க. முக்கியமாக ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. நான் பச்சோந்தின்னு பார்வதி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, காலையில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தார்ல, அப்போ பார்வதி தான் நம்ம சொல்லியிருப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஷர்ட்டை கழட்டி போட்டு இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது, இது இன்டிமெண்ட்டாக இருக்குது அப்படின்னா வந்து உறுத்தலாக இருக்குது இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்ன பார்வதி இப்போ அதே ஒரு டாப்பிக்காக வந்து கனி போய் அட்வைஸ் பண்ண உடனே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி வந்து அவர் ஷர்ட் போடுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையா, அது நார்மல் தானே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிரச்சனை மூண்ட உடனே, ப்ராப்ளம் கிரியேட் ஆன உடனே, கனி உள்ளே என்ட்ரான உடனே அப்படியே மாற்றி பேசுதுங்க. இது பச்சோந்தித்தனமாக இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள். நேற்று கமருதீன்கிட்ட உட்காந்து எங்களோட பேர் எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பார்வதி திடீர்னு அவன் என்னை தப்பாக டச் பண்ணுறான், பேட் டச் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொன்ன பார்வதிங்க. ஸோ இதுதான் உங்களோட ரியல் கேரக்டரா அப்படிங்கிறது இருக்குல்ல. நான் கூட வந்து எவ்வளோ முட்டு கொடுத்து பார்த்தேன். நான் முட்டு கொடுக்குறது மீன்ஸ் கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்குறாங்களே சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த பிரச்சனை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு அந்த பிரச்சனைலாம் முடியுது, முடிச்சுட்டு வாட்டர் மெலானும் கலையரசனும் வெளியில் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. ஆக்ட் பண்ணும்போது இவரை வந்து ஒரு ரேக் பண்ணுற மாதிரி, அதாவது வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் நம்ம வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கமலஹாசனை பண்ணுவார்ல, டேய் என்னையும் ரேக் பண்ணுறா, நான் மட்டும் வந்து ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரேக் பண்ணுவார்ல. இவர் வந்து பாடி வச்சிருக்காராம், கமலஹாசன் மாதிரி வந்து பாடி வச்சிருக்கிறதுனால என்ன ஷர்ட்டு கழட்டிட்டு ரேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கலையரசன் சொல்லும்போது கலையரசன் வந்து ரேக் பண்ணுறான். பண்ணும்போது இந்த ஆள் ஷர்ட்டை கழட்டின உடனே பார்த்து பார்த்து பின்னாடி நின்று சிரிக்கிறான். ஆக இந்த ஆள் பண்ணுறது நேச்சராகவே கோமாளித்தனமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெளிவாக தெரியுதா? அது பண்ணிகிட்டு இருக்கும்போது பிக் பாஸில் ஒரு ரூல்ஸ் இருக்குது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த வாரம் வந்து அந்த யூனிஃபார்ம் எப்பயுமே போட்டு இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் பட்டன் கழட்டு இருந்தால் கூட பிக் பாஸ் கூப்பிட்டு கேட்குறாரு, பட்டன் கழட்டு இருக்குது, பட்டன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கணும். இருந்தாலும் காலையில் நடிக்கிறங்கிற பேரில் ஒரு டைம் ஷர்ட்டை கழட்டுறாரு, ரூல்ஸை மீறுறாரு, அதுக்காக வந்து பட்டன் சர்க்கிளில் நிற்க வைக்கிறாங்க. இப்போ திரும்ப வந்து ரூல்ஸை மீறுறேன்னு சொல்லிட்டு ஷர்ட்டெல்லாம் கழட்டி போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. பிரவீன் கேப்டன் அவர் வந்து அவரோட கடமையை செய்யறதுக்காக வந்து கூப்பிடுறாரு. அதாவது வாட்டர்மெலான் ஸ்டார், வாட்டர்மெலான் சார் ஷர்ட்டை கழட்டாதீங்க, ரூல்ஸ் பிரேக்குங்க, ஷர்ட்டை கழட்டிட்டு நடிக்காதீங்க, ரூல்ஸ் பிரேக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5 டைம் சொல்கிறாருங்க. இவர் சொல்கிறது இருந்தாலும் காதுலே வாங்க மாட்டார். இவர் என்ன சொல்கிறாரு, என்னோட நடிப்பு திறமையை நீங்கள் கெடுக்கிறீங்க, என் நடிப்பு திறமையை கெடுத்து நான் வந்து இங்கே சரியாக வந்து நடிக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்டர்மெலான் பிரவீன் ராஜை பார்த்து சொல்கிறார். பிரவீன் ராஜு வந்து ரொம்ப நேரமாக கத்தி கத்தி பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, அந்த கேமரா வந்து இப்படி மறைக்கிறார் நண்பர்களே. ஒன்றுமே பண்ணல, அவர் அடிக்கல. இருந்தாலும் பக்கா ஃப்ராடு. யார்? வாட்டர்மெலான் வந்து பக்கா ஃப்ராடு. இவர் வந்து கேமராவை இவர் சொல்லி சொல்லி கூப்பிட்டு கேட்காம இருந்ததுனால கேமரா வந்து மறைக்கும் போது டப்புன்னு இடிச்சு தள்ளுறான் ரொம்ப ஃபோர்ஸாக. நீ நல்லா பாருங்க, இதை வீக்கெண்டில் VijaySethupathi சொம்பு தூக்குறாரு பார்த்தீங்களா. VijaySethupathi தன் ஊருக்காரர், மதுரைக்காரர், ஒரே பாசம் அப்படிங்கிறதுனாலயா இல்லை என்ன கர்மம் பாசம்னு தெரியல, ஒரு ஜாதி பாசமா என்னன்னு தெரியல. நான் அப்பெல்லாம் VijaySethupathi பார்த்ததில்லை இது வரைக்கும். வெளியில் வந்து ரொம்ப முற்போக்காக பேசக்கூடிய ஒரு ஆள் VijaySethupathi. ஆனால் அவர் ஏன் வந்து வாட்டர்மெலானை வந்து ரொம்ப ரொம்ப தட்டி தட்டி, அதாவது வந்து ரொம்ப செல்லம் கொடுக்குற மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக வந்து இந்த ஆள் வந்து ஏதோ பாவம், இந்த ஆள் வந்து ஒரு மாதிரி வந்து இருக்காரு, ஒரு மாதிரி அப்பா மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு இவர் சப்போர்ட் பண்ணாலும் இந்த ஆள் எவ்வளோ பெரிய ஃப்ராடுங்கிறது VijaySethupathi தெரியாமலா இருக்கும். பொண்ணுங்கள்ட்ட போய் தப்பாக நடந்துக்கிட்டாரு, மற்ற எல்லா விஷயங்களும் இது தெரியாமலா இருக்கும். அப்படி இவர் வந்து இடிச்சு தள்ளுறாரு. இடிச்சு தள்ளின உடனே பிரவீன்ராஜ் கையில் வந்து அடிப்படுது. அடிப்பட்ட உடனே அங்கேருந்து எல்லாருமே வராங்க. வந்த உடனே இந்த ஆள் என்ன இடிச்சிட்டான், இந்த ஆள் என்ன தள்ளிட்டான், நான் வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது இந்த ஆள் தள்ளிட்டான். எப்படி இப்போ வந்து பிரவீன்ராஜ் வந்து வாட்டர் மெலன் அடிச்சிட்டாராம். இதுதான் சொல்கிறான் நம்பர் 1 ஃப்ராடு வாட்டர் மெலான். அங்கே இருந்த கலையரசனுக்கு தெரியும். கானா வினோத் சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஏன்னா கானா வினோத் வந்து வாட்டர் மெலன் ஆப்போசிட்னு வச்சுங்களேன். இடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இந்த ஆள் ஒரு பொய்யா ஒரு ஃப்ராடுத்தனமான ஒரு வேலையை வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த இடத்துல கனி வராங்க. காலையில் யார் சொன்னாங்க இதே வார்த்தையை? நீங்கள் ஷர்ட்லெஸ்ஸாக இருக்கிறது ரொம்ப இன்டிமேட்டடாக, அதாவது கூடயே சுற்றிக்கிட்டு இருக்க பார்வதி சொல்கிறாங்க, உறுத்தலாக இருக்குது நீங்கள் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கனி வந்து என்ன சொல்கிறாங்க, அதையே தான் சொல்கிறாங்க கனியும். அண்ணா சார் நீங்கள் வந்து நடிக்கிறது பிரச்சனை இல்லை சார், நீங்கள் நடிங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் ஷர்ட்டை போட்டு நடிங்க, எல்லாரும் இருக்கிறாங்க, ஒரு மாதிரி இருக்குது. இப்போது மழை பெய்யும் போது ஷர்ட்டை கழட்டிட்டு போயிட்டு டான்ஸ் ஆடுறதோ விளையாடுறதோ அது வந்து ஒரு மாதிரிங்க, அது ஒரு ஃபன்னான இதுன்னு வச்சுங்க. அந்த தீபாவளி அப்போ ஷர்ட்டை கழட்டிட்டு எண்ணெய் தேய்ச்சாங்க அப்படிங்கிறது அது வந்து நார்மல். பட் ஆனால் சும்மா சும்மா ஷர்ட்டை கழட்டிட்டு இவன் நம்ம இடையில வந்து கானான்னு சொல்லிட்டு இருப்பாரு, நீ என்னடா சிக்ஸ் பேக் ஆட வச்சிருக்க, அவனா ஷர்ட்டை கழட்டுன்னு சொல்லி சொன்னா எல்லாரும் டென்ஷனாக இருப்பாங்க. நானும் அதான் கேட்குறேன், நீ என்ன வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நீ வந்து ஷர்ட்டை கழட்டுற, நீ உன் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நீ பார்த்தா இதை நான் வந்து ஒரு பாடி ஷேப்பிங் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ இதுவாக இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் டீசெண்டாக மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா? அங்கே அவ்வளோ பெண்கள் இருக்காங்க, இத்தனை லட்சம் மக்கள் வெளியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன பெரிய சிக்ஸ் பேக் மேலே வச்சிருக்க, நீ என்ன ஆகுன்னா வந்து ஷர்ட்டை கழட்டி போட்டு நான் இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆக்டிங் பண்ணுறதுக்கு, நான் இந்த கமலஹாசன் பண்ணுவார்ல, இந்த வசூல் ராஜா பேசல, அந்த மாதிரி போயிட்டு ஆக்ட் பண்ணுறாங்க ஆள். இவன் ஆளை பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு, ஆள் சரியான இந்த இதுக்கு சப்போர்ட் வேறு பண்ணுறாரு எனக்கு. பண்ணிட்டு உடனே வந்து இதில் இடையில வந்து பஞ்சாயத்து, நம்ம சபரின்னு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, சார் வந்து பஞ்சாயத்து வந்து உடனே வாட்டர் மெலனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வரான் ஆள். ஆனால் 1% கூட பிக்பாஸ் அப்படிங்கிற ஷோக்கு தகுதி இல்லாத வாட்டர் மெலானுக்கு யார் என்ன பேசுகிறாங்கிறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நான் ஏன் அதை சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, பிக்பாஸ் அப்படிங்கிற ஷோவில் வந்து முதல்ல ஆப்போசிட்டில் பேசுகிறவங்களுக்கு என்ன பேசுனாங்கிறது உனக்கு புரியணும், நீ பேசுறது அடுத்தவங்களுக்கு புரியணும். அப்படி பார்க்கும்போது 1% தகுதி இல்லாத கம்ருதுன்னு வாட்டர் மெலானா, கம்ருதுன்னு சேர்த்தா சொல்லுவோம். கம்ருதுக்கு வந்து இவர் என்ன பேசுகிறாரு அவருக்கு தெரியாது, அவங்க பேசுறது இவருக்கு புரியாது. சேம் லைக் வாட்டர் மெலான் அதே மாதிரி தான். எந்த விதமான புரிதலும் இல்லை. உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, உனக்கு எதிராக பேசுகிறாங்களாங்கிற அந்த புரிதல் கூட இல்லாமல் அவன் சபரி வந்து சப்போர்ட்டுக்கு தான் வந்தான். ஆக்சுவலாக அவனே வெறுப்பேற்றி விட்டேன், நான் சொல்கிறத நீ கேளுப்பா, நான் சொல்கிறத நீ கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை டென்ஷன் பண்ணி விட்டேன். இடையில வேறு பஞ்சாயத்தில் வேறு சபரி வந்து ரொம்பவே வந்து இப்போ இவங்க வந்து நீ வந்து தள்ளி விட்டது தப்பு தானே பிரவீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். டேய், அங்கே என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா சபரி? ஃபஸ்ட்டு இதே சபரி வந்து அடுத்து வந்து ஆப்போசிட்டாக மாறினா அப்படி தான் நடக்கும். வாட்டர் மெலானுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாரும் கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. காலையில் பார்வதி கிட்ட இப்படி தான் வந்து அண்ணா கொஞ்சம் கேளுங்கன்னு சொன்னேன், போ பார்வதி நீ வந்து நான் சொல்கிறதுனால கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சண்டை போகிறான். ஆக மொத்தம் இவனுக்கு மனநல பாதிக்கப்பட்டிருக்கு நண்பர்களே. இவனுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறவங்க யார், இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறவங்க யார் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான புரிதல் கூட இந்த ஆளுக்கு இல்லை. ஒருத்தன் ப்ரோமோவில் வரான், ஈவன் பார்வதியாக இருந்தாலும் சரி, கம்ருதியாக இருந்தாலும் சரி, வாட்டர் மெலான் சரி, ஒருத்தன் ப்ரோமோவில் வரான் அப்படிங்கிறதுக்காகவே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு கேவலமான மனநிலை. அந்த ஆள் என்ன பண்ணுறான் ஷோவில், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத பாருங்கள். இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் உட்கார வச்சு செக் பண்ணுறாங்க. இது காமனாக பிக் பாஸில் நடக்கிற விஷயம். அவங்கள்ட்ட வந்து கரெக்டாக நெயில் கட் பண்ணியிருக்காங்களா, அவங்கள்ட்ட ஏதாவது திங்ஸ் மறைச்சி வச்சுருக்காங்களா, ஏதாவது மேக்கப் போட்டிருக்காங்களா, இப்படி எதை செக் பண்ணணும். இதை கூப்பிட்றாங்க. பிரவீன்ராஜ் போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சைடு வந்து பார்வதி வந்து நான் வந்து நீங்கள் சொல்கிற ரூல்ஸுக்கெல்லாம் அடங்க மாட்டேன், நான் ஒரு அடங்கா பிடாரி அப்படிங்கிற மாதிரி வந்து சைடில் நின்று கத்திக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இஷ்டப்பயிர் தான் இருப்பேன், நான் வந்து இப்படி அந்த எல்லாருமே வந்து ஷர்ட்டை விட்டுக்கிட்டு இருக்கும்போது மேடம் வந்து ஷர்ட் அந்த இதெல்லாம் வந்து கட்டியிருப்பாங்க, அந்த இடுப்பு தெரியுற மாதிரி கட்டியிருப்பாங்க. சரி ஓகே, அது அவங்களோட உரிமைன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த சைடு வந்து இவங்களும் வாட்டர் மெலான் பேசிட்டு வாட்டர் மெலான் காலையிலேருந்தே புலம்பிட்டு இருக்கான் பிரவீனை பார்த்து. பிரவீன் நீ வந்து ஒன் சைடாக இருக்க பிரவீன், அதாவது இந்த ஆளுக்கு ஜால்ரா போட்டால் நல்லவன், இந்த நியாயத்தை நடுவில் நின்று பேசிட்டா அவன் வந்து ஒன் சைடாக இருக்கான். நான் இந்த ஆளுக்கு ஜால்ரா போட்டால் நல்லவன், நியாயத்தை பேசுகிறான், ஒன் சைடாக இருக்கான். இப்போ வந்து கனியக்கத்தினால நல்லவங்களா இருந்தாங்க வாட்டர் மெலானுக்கு. ஷர்ட்டை போடுங்க, ரொம்ப இதுவாக இருக்குங்க, பெண்கள்லாம் இருக்காங்க, ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கெட்டவங்களாயிட்டான். அது என்னோட நடிப்பு, என்னோட நடிப்பு, நான் ஷர்ட்டை கழட்டிட்டு நடிக்கணும்னா நான் நடிப்பேன், நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம், அது என்னோட தனிப்பட்ட உரிமை அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டான். இது சொன்ன உடனே அந்த இடத்துல வந்து கனியக்கா வந்து இவன் பேசுகிறப்பான் என்ன சொல்லிருப்பானா, நீங்கள் வந்து இதில் தலையிடாதீங்க, நான் என்னோட நடிப்பு என்னை நடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பானா. இந்த செக்கிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கனி வந்து கேட்பாங்க, ஆனால் சார் நான் வந்து உங்களை நடிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஷர்ட்டை போடாமல் இருக்காதீங்க, ஷர்ட்டை போடாமல் இருக்காதீங்க, ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொன்ன உடனே இவன் என்ன வார்த்தை திரும்ப விடுவான் அந்த இடத்துல. நான் எனக்கு வந்து உண்மையாக சொல்கிறேன், அன்புக்கு எங்கே சுத்தமாக பிடிக்காது, கனியெல்லாம் பிடிக்காது, எஃப்ஜே பிடிக்காது, இந்த கேங் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான் அந்த இடத்துல, எந்த அளவுக்கு ஒருத்தன் வந்து நீங்கள் அப்பாவின்னு சொல்கிறீங்க, அவன் எந்த அளவுக்கு வன்ம மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா, எந்த அளவுக்கு வந்து ஒரு வெறி இருந்துச்சுன்னா எப்படி அதை பார்த்துருக்கான் அப்படின்னா, எஃப்ஜேவும் கனி நமக்கு 1008 வேறுபாடுகள் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் தப்பாக வச்சு பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. தர்பீஸு இது என்ன விதமான ஒரு மனநிலை, என்ன விதமான ஒரு கேவலமான பிறவி? நீங்களே சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த தர்பீஸு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்களே சொல்லுங்கள். அவங்க பிடிக்கல பிடிக்கல அப்படிங்கிறதுலாம் அடுத்த விஷயம். அவங்க எந்த இடத்துல தப்பாக இருந்திருக்காங்க, தப்பாக பேசியிருக்காங்கன்னு ஏதாவது ஒரு இடத்துல காமிங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. கனியும் எஃப்ஜேவையும் அவங்க ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிருக்கிறது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறான். ஏண்டா உன்னை ஷர்ட்டு கழட்டி போடாதையா, அது அசிங்கமாக இருக்குது பார்க்கறதுக்கு, ஷர்ட்டை போடுன்னு சொல்லி சொல்கிறதும் நீ அவங்கள ரெண்டு பேரும் கட்டி பிடிக்க தப்பாக பேசுறது உண்மையா? அப்போ தான் வந்து எல்லாருமே ரைஸ் ஆகுறாங்க. கனி போயிட்டு அழுகுறாங்க, எஃப்ஜே ஏறிட்டு வரான். எஃப்ஜே இந்த இடத்துல நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா இவனுங்கெல்லாம் இப்படி தான் சொல்லுவான், வாடா போடான்னு தான் திட்டுறான், டேய் போடா அப்படின்னு சொல்லி தான் திட்டுறான். உடனே என்ன சொல்கிறான், நீ ஆதிரி கூட பண்ணிக்கிட்டு இருந்த விஷயம் பற்றி பேசுகிறான். ஆதிரி கூட அவன் பண்ணதை வச்சு நம்மளே கிழிகின்னு கிழிச்சிருக்கோம், அது வெளியில் போயிடுச்சு, அந்த டாப்பிக்கே க்ளோஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ ஆதிரி பார்த்தீங்களாங்க, இவன் வந்து அப்பாவிலாம் இல்லைங்க, இவன் கரெக்டாக நோட் பண்ணி வச்சு வன்மத்தில் பேசிக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். உடனே பார்வதி சப்போர்ட்டு வராங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, இந்த ஷர்ட்டு கழட்டுறதுனால எனக்கு உறுத்தலாக இருக்குது, எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்ன நம்மளோட பார்வதி இப்போ கனி வந்து இப்படி பேசிட்டாங்களேங்கிறதுக்காக உடனே ஒரு ஷர்ட்டு கழட்டி போட்டு பண்ணுறதுல என்ன தப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பச்சோந்தித்தனமான ஒரு கேரக்டர் பார்வதி அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுங்க. நடுவில் சபரி வந்து இந்த பஞ்சாயத்தை கேட்க போது இந்த ஆளு சப்போர்ட் பண்ணி தான் இருந்தாலும் வந்தாப்ல, ஏன்டா சப்போர்ட் பண்ணி வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவர்கிட்ட போய் நின்று பேசணும் அப்படின்னா கமருதினாச்சும் வந்து அடிக்கிறதுக்கு பாய்வான், ஆனால் இந்த ஆள் அடிச்சிடறான். இது எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீ நல்லா யோசிச்சு பாருங்க. கமருதீன் கூட எல்லாரும் சண்டை போடும்போது அடிக்க போவான், அடிக்க போவான், அப்படி இது பண்ணுவான். ஆனால் இந்த ஆள் உண்மையுமே அடிக்கிறான். இந்த ஆள் வந்து இப்போ ஒன்றுமே இல்லை, பிரவீன் மறிச்ச உடனே இப்படி அடிச்சு தள்ளுவாங்க. நீங்கள் நல்லா ஒருவேளை VijaySethupathi மதுரைக்காரைய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பாரபட்சம் பார்க்காம இருந்தால் குறும்படம் போடுங்க VijaySethupathi அவர்களே, யார் அடிச்சாங்க அப்படிங்கிறது வந்து அன்னைக்கு தெரியும், அடிச்சது இந்த ஆள். ஆனால் இப்போ யாருமே நம்ப மாட்டாங்க இந்த ஆள் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இந்த ஆள் வந்து ஒரு ஃப்ராடுங்க, அப்படியே வந்து தன்னை வந்து நல்லவனாவே காமிச்சுடுவான். இதுக்கு சொம்பு வேற, சுபிக்ஷான்னு ஒரு கேரக்டர் சொம்பு சொம்பு தூக்கிட்டு வரும். இதில் பார்வதியும் இந்த ஆள் இப்போ வந்து ஒன்று சேர்த்துட்டாங்க. பழைய மாதிரி தற்குறியாக மாற போகிறாங்க. நான் போட்டு புழங்க போகிறேன். இடையில பார்வதிக்கு நான் சப்போர்ட் பண்ண பார்த்தீங்களா ஒரு 4-5 வீடியோவில். காரணம் என்னன்னா சில நியாயங்கள் இருந்துச்சு பார்வதி கிட்ட, பேசுகிற விதம் தான் சரியில்லை தவிர நிறைய விஷயங்கள் நியாயமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதனால சப்போர்ட் பண்ணேன். எப்போ ஆப்போசிட்டாக மாறி எந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கணும். நீங்கள் இப்போ இவங்க சொல்கிறாங்க, நான் இந்த கான்வர்சேஷன் நடுவில் பார்வதி சொல்கிறாங்க, நானும் கமருதீனும் வந்து இருக்கிறது வந்து நீங்கள் வந்து பின்னாடி கேவலமாக பேசுகிறீங்க, எப்படி பேசலாம், அது ரொம்ப கேவலமாக இல்லையா? ஆக்சுவலாக வந்து இந்த கனி வந்து எஃப்ஜே மேட்டருக்கு பார்த்தீங்களா, அந்த மேட்டருக்கு நடுவில் இவங்க மேட்டரை கொண்டு வராங்க. ஆக்சுவலாக பிரச்சனை வாட்டர்மெலானுக்கும் கனி வெர்சஸ் பிரவீன் இப்படி போயிட்டு இருக்கு. சம்பந்தமே இல்லாமல் பார்வதி வந்து என்னையும் கமருதீனையும் நீ பேசுனீங்கல்ல அது மாதிரி தான் இது, நீங்களும் கமருதீன் என்ன வந்து நாசாவுக்கு வந்து ராக்கெட் விட்றதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தீங்க. HO ஆறு என் ஒய் இதுதான் நீங்கள் பேசுனீங்க. நாட்டுக்கு தேவையான விஷயத்தை பேசுங்க. உங்களை பற்றிலாம் நீங்களாம் வந்து ரொம்ப உத்தமர்கள்ல, உங்களை பற்றி பேசவே கூடாதுல்ல. எஃப்ஜே ஆதிரை எந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிட்டு இருந்தாங்களோ அதே அளவுக்கு கேவலமாக நீங்கள் ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டு இருந்தீங்க. அதுதான் உண்மை. உடனே அவங்க வந்து காஞ்சியில் இருந்தாங்க அப்படின்னா அதை விட டபுள் மடங்கு காஞ்சியில் நீங்கள் இருந்துறீங்க. அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு என்னமோ வந்து மற்றவங்களையும் இவங்க பேசலாம். எஃப்ஜே ஆதிரை பற்றி இவங்க பேசவே இல்லையா? நம்ம எல்லாருமே கிண்டல் பண்ணியிருக்கோம் எஃப்ஜே ஆதிரை, எல்லாருமே வச்சு செஞ்சுருக்கோம். வெளியில் உள்ள எஃப்ஜே ஆதிரை பற்றி பேசாத ஆளே இல்லை. எந்த ஒரு டாபிக் வந்தாலுமே எஃப்ஜே எடுக்கணும்னா ஆதிரை கிழிப்பாங்க, ஆதிரை எடுக்கணும்னா எஃப்ஜே கிழிப்பாங்க. இப்படி போயிட்டு இருந்துச்சா? அதே மாதிரி தானே நீயும் கமருதீனும் பண்ணீங்க. அப்போ அவங்களுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்டே இல்லையா? ரெண்டு பேரும் ஒன்று தானே. ஏங்க கால் மேலே கால் போட்டு உக்காந்துக்கிறாங்க, இடையில வந்து என்னென்னமோ பேசிக்கிறாங்க அசிங்கமாக. நான் வந்து காலையில் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா, எனக்கு பசிக்குது, நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன். எவ்வளோ வக்கரமான ஒரு இது. இது வந்து கேவலம் இல்லையா? எஃப்ஜே ஆதிரை கேவலம்னா அதை விட கேவலம் நீங்கள் ரெண்டு பேருமே. ஆக மொத்தம் எல்லாருமே கேவலம் தான். அங்கே இருக்க எல்லாருமே சாக்கடை தான். இதில் யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறது? பாருக்கு சப்போர்ட் பண்ணுறதா, காமுக்கு சப்போர்ட் பண்ணுறதா, எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணுறதா, கடி யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது? எல்லாமே சாக்கடை தாங்க. யாருமே உருப்படியான கண்டஸ்டன்டே கிடையாது. அட்லீஸ்ட் வைல்டு கார்டில் வந்து கொஞ்சமாச்சும் இதை புரிய வைப்பாங்களா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு பைத்தியக்காரன் வாட்டர்மெலன்லாம் வந்து இந்த பிக்பாஸ் அப்படிங்கிற தளத்துக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆள். இவர் எப்படி பேசுகிறார்னா முழுக்க முழுக்க தற்பெருமை தான். தற்பெருமை ஆக்டிங்கிற பேரில் வந்து கேவலமாக பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருக்குது இந்த ஆள் ஆக்ட் பண்ணுறதெல்லாம். இந்த மாதிரி ஒரு கேவலமான மனுஷனுக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணி என் வீடியோவில் தயவு செஞ்சு கமெண்ட் போடாதீங்க. நான் திரும்பி சொல்கிறேன், நான் இனிஷியலாக போட்டது தான். பார்வதி வாட்டர்மெலானோ இந்த அளவுக்கு கேவலமாக போனாங்கன்னா நான் அந்த அளவுக்கு அவங்களையும் போட்டு பொழப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதுதான் இங்கே நடந்த சம்பவம். இதில் முழுக்க முழுக்க தவறு அப்படிங்கிறது வாட்டர்மெலான் பார்வதி இந்த கேங்கிட்ட இருக்குது. இந்த கேங் என்னதான் வந்து சண்டை போட்டாலும் ஒரு மாதிரி இருந்தாலும் இந்த கேங் மேலே அந்த விதமான தவறுகளை நான் பார்க்கல. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். இதை பற்றி அடுத்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.